இளைஞர்கள் ஒரு வேலைக்கான கல்வி என்ற நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இளைஞர்கள் தங்களிடம் இருக்கும் திறனை எப்படி வெளிப்படுத்துவது என தெரியவில்லை. இளைஞர்கள் விளையாட்டில் ஆர்வம் கொள்ள வேண்டும். இந்திய அளவில் தமிழக விளையாட்டுத்துறை பெருமளவில் சாதனை படைத்து வருகிறது. எனக்கு ஒரு கூட்டம் நாகர்கோவிலில் அமைச்சர் என கூட்டத்தில் நாகர்கோவில் அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் தி பெடரல் இணையதளம் மற்றும் பெத்தஸ்தா மருத்துவமனை இணைந்து நடத்திய மாரத்தான் போட்டியை துவக்கி வைத்த தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், இளைஞர்கள் ஒரு வேலைக்கான கல்வி என்ற நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இளைஞர்கள் தங்களிடம் இருக்கும் திறனை எப்படி வெளிப்படுத்துவது என தெரியவில்லை. இளைஞர்கள் விளையாட்டில் ஆர்வம் கொள்ள வேண்டும். இந்திய அளவில் தமிழக விளையாட்டுத்துறை பெருமளவில் சாதனை படைத்து வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பாரம்பரியமான களரி கலையை வளர்த்தெடுக்க சிறப்பு மையம் துவங்க உள்ளது என தெரிவித்தார்.
ஆரோக்கியத்திற்கான ஓட்டம் என்ற ஒரு முழக்கத்துடன் இன்றைக்கு நாகர்கோவில் இந்த ஃபெடரல் நியூஸ் நெட்வொர்க் மூலமாகவும் பெதஸ்தா ஆஸ்பத்திரி இரண்டும் இணைந்து இன்றைக்கு நடத்தியிருக்கக்கூடிய இந்த மாரத்தான் போட்டியில் நிறைய பேர் கலந்து கொண்டு இன்றைக்கு ஓடி இருக்கின்றார்கள். உண்மையிலேயே நான் பாராட்டுகின்றேன். இன்றைக்கு மக்களுக்கு வந்து உடல்நலம் வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக சென்று கொண்டிருக்கிறது. காரணம், இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் தாக்கங்கள், அதுபோன்று பொல்யூஷன், அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள், வாழ்வியல் மாற்றங்கள், உணவு பழக்கங்கள் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் போன்றவை ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. இவற்றை சமன் செய்வதற்கு கண்டிப்பாக மக்கள் வந்து உடற்பயிற்சியில் ஏற்பட வேண்டும். அதிலும் எளிதாக செய்யக்கூடிய உடற்பயிற்சி என்பது நடைபயிற்சியும் இந்த ஓட்டமும் தான். எனவே இது குறித்த ஒரு விழிப்புணர்வு எல்லோருக்கும் ஏற்பட வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம் இருக்கிறது. அந்த நிலையில் இந்த விழிப்புணர்வு மாரத்தானை ரன் ஃபார் ஹெல்த் என்ற தலைப்பில் அவர் நடத்துவதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அதை தொடங்கி வைத்தது எனக்கு ஒரு பெருமையாக இருக்கிறது.
இளைஞர்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
இளைஞர்கள் வந்து இன்றைக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு வேலைக்கான கல்வி என்ற ஒரு நிலையில் வந்து தள்ளப்படுகிறார்கள். இளைஞர்கள் அவங்களுக்கு அவங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு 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 ஸ்பிரிட், ஒரு ஃபயர், அதை வந்து பல இளைஞர்களுக்கு வந்து எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றே தெரியல. அதில் அவங்க வந்து கண்டிப்பாக வந்து இளைஞர்கள் இளம் பருவத்தில் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸில் அவங்க ஈடுபடலாம். ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டால் தான் அவங்க வந்து அது அவங்களுடைய ஒரு வாழ்க்கையில் வந்து பல சவால்கள் வருகின்ற நேரத்தில் அதை சந்திக்கக்கூடிய ஒரு மனபலமும் கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து நம்ம எல்லாரும் சொல்றோம், ஒரு வலுவான உடலில் தான் ஒரு வலுவான மனம் இருக்கணும். அதுதான் யதார்த்தமும் உண்மையும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். எனவே இளைஞர்கள் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய காலச்சூழல் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸில் அதே போன்று இந்த ஃபுட் கல்ச்சரில் அவங்க மாட்டி தங்களுடைய ஆரோக்கியத்தை இழந்துவிடக்கூடாது. எனவே ஒரு ஆரோக்கியமான வாழ்விற்கு அவர்கள் கண்டிப்பாக உடற்பயிற்சியில் ஈடுபட வேண்டும். அதற்கு இப்படிப்பட்ட ஓட்டப்பந்தயம் போன்றவை மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு பங்கு.
விளையாட்டுத்துறை எப்படி செயல்படுது? அரசுடைய விளையாட்டுத்துறை வந்து என்ன மாதிரியான செயல்பாடு?
அது உங்களுக்கே தெரியும். இப்போ தமிழ்நாடு அரசு விளையாட்டுத்துறையில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக வளர்ந்து வருகிறது. இந்திய அளவில் இன்றைக்கு நாம் வந்து பெரிய அளவுக்கு சாதனை படைத்துக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவருடைய முயற்சியின் காரணத்தினால் இன்றைக்கு விளையாட்டு சார்ந்து பல முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தை கூட எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால், இப்போ நம்ம வந்து ரெண்டு மினி ஸ்டேடியம் வந்து அனௌன்ஸ் பண்ணி, ஒன்று குளச்சலுக்கும் ஒன்று பத்மநாபுரத்துக்கும் அறிவிக்கப்பட்டு பத்மநாபுரத்தில் வந்து பணிகள் நிறைவடையக்கூடிய நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இன்றைக்கு வந்து ஸ்டார் அகாடமி என்ற ஒன்று ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அது ஒவ்வொரு விளையாட்டிற்கான ஒரு தனித்துவம் அங்கே வழங்கப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் களரி பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம் ஒன்று அறிவிக்கப்பட்டு அது துவங்குவதற்கான பணிகள் நடக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.